2018ல இருந்து பல ஏழை மக்களுக்கு கனவாக இருந்த இந்த குர்பானியை நிறைவேற்ற சாத்தியமாக்கினது தான் இந்த Rahmaniya Trust.
வெளிமாநிலத்துல அந்த ஊர்க்காரங்களே பிராணிகளை வளர்ப்பதனால ஏற்றுமதி இறக்குமதியினுடைய விலைகள் இல்லாதனுடைய காரணத்தினால இந்த விலை சாத்தியமே.
அந்த ஊர்ல உலமாக்கள் கண்காணிப்புல அல்ஹம்துலில்லாஹ் இது நடைபெறுது.
ஒரு பங்குனுடைய விலை 1600 ரூபாய் இன்ஷா அல்லாஹ்.
ஒரு ஆட்டோட விலை 6100 மட்டுமே. பல பேருக்கு குர்பானி கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா அவங்க வருமானத்தின் தடையின் காரணமாக அவங்களால கொடுக்க முடியாம போயிருது. அந்த குர்பானிக்கான நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஊக்கமாக தான் பல வருஷங்களா அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரஹ்மான் ட்ரஸ்ட் செயல்பட்டு இருக்கு.
இந்த குர்பானி கறியை அங்க இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் இன்னும் மதரசா மாணவ மாணவிகளுக்கும் பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் மேலும் விவரங்களுக்கு மற்றும் புக்கிங் செய்வதற்கு கீழே கொடுத்திருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில் இருக்கவங்க நேரடியாக எங்க ஆஃபீஸ்க்கு வந்து விசிட் செய்யலாம். ஆஃபீஸ் லொகேஷன் ஸ்கேனரை வீடியோல கொடுக்குறோம்.
சார் பை, முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டீங்க பை.
என்னதுப்பா?
அதாவது நம்ம கிட்ட குர்பானி கொடுத்தா நோக்கமா பை?
கிடையவே கிடையாதுப்பா. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு ஆடை உங்க கைகளால் வாங்கி குர்பானி கொடுக்கறது தான் சிறந்தது. அதுவும் முடியாதவங்க இந்த உள்ளூர் கூட்டு குர்பானில சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் பயன்படலாம். அதுவும் முடியாதவங்க கடைசி பட்சமா இன்ஷா நம்ம கிட்ட இந்த வெளிமாநில குர்பானில சேர்ந்து பயனடைஞ்சுக்கலாம்.